அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று திமுக வாக்குறுதியளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செயல்படுத்தவில்லை. 4.5 ஆண்டுக்கும் மேலான நிலையிலும் அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இது அரசு ஊழியர், ஆசிரியர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அந்த கோரிக்கையை பிரதானமாக வலியுறுத்தி அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் ஜனவரி 6 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவித்தன. இந்த விவகாரத்தால் தேர்தலில் தங்களுக்கு பின்னடைவு ஏற்படக்கூடும் என்று உணர்ந்த தமிழக அரசு இப்போது புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்த அம்சங்கள் புதிய திட்டத்தில் இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் அறிவித்த TEPS என்ற புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அம்சங்கள் மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் 10% பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழக அரசு ஏற்கும். 2.50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் 6 மாதத்திற்கு ஒருமுறை அரசு அலுவலர்களுக்கும் வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும்போது பணிக்காலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரவரின் பணிக்காலத்திற்கேற்ப 25 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்து புதிய தமிழகம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் செயல்படுத்தப்படுவதற்கு முன்னர் இடைப்பட்ட காலத்தில் ஓய்வூதியம் இன்றி பணி ஓய்வு பெற்றோர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இந்நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ள புதிய ஓய்வூதிய திட்டம் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரானது என்றும் CPS ஒழிப்பு இயக்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தலில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக திமுக வாக்குறுதியளித்திருந்தது. ஆனால் தற்போது முதல்வர் அறிவித்துள்ள தமிழ்நாடு உத்தரவாத ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய திட்டத்தை போல் அல்லாமல் அரசு ஊழியர்களிடம் சந்தா பிடிக்கும் திட்டமாக உள்ளது. இது புதிய ஓய்வூதிய திட்டத்தின் மறுவடிவம் என்றும் இதில் தொகுத்து பெறும் வாய்ப்பு இல்லை என்றும் CPS ஒழிப்பு இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. எனவே தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். திமுக தனது 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 309 புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று உறுதியளித்திருந்தது.
இதை நம்பி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுகவுக்கு வாக்களித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களிடம் இருந்து சந்தா பிடிக்காத ஒரு திட்டமாகும். ஆனால் முதல்வர் தற்போது அறிவித்துள்ள தமிழ்நாடு உத்தரவாத ஓய்வூதிய திட்டம் என்பதும் அரசு ஊழியர்களிடம் ஓய்வூதியத்திற்காக சந்தா பிடிக்கும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டமும் ஏற்கனவே இருந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் ஒரு புதிய வடிவம் என்று CPS ஒழிப்பு இயக்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் முதல்வர் அறிவித்த இந்த திட்டம் எந்த தேதியில் இருந்து அமல்படுத்தப்படும் என்பது பற்றிய தெளிவான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியத்தில் தொகுத்து பெறும் வாய்ப்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதல்வரின் தமிழ்நாடு உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்திற்கு CPS ஒழிப்பு இயக்கம் தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.